வணக்கம், இது Engalnilam. நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு கால் ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இரண்டு பக்க பாதைகளை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். என்னுடைய வீடியோக்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு நிறைய நான் வந்து காணி வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து போட்டு கொண்டிருப்பேன். இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த காணியை பொறுத்த வரைக்கும் இரண்டு பக்க பாதைகள் வந்து இந்த காணிக்கு இருக்குது. இங்கால ஒரு பாதை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு பாதை ஒன்று இருக்குது. இரண்டு பக்க பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் இந்த காணியை எடுக்கையில் ரெண்டாக பிரித்து கூட எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து மொத்தம் கால் ஏக்கர் காணி வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒரு பலசர கடைக்கு கட்டிட்டு அப்படியே அது குறையாக வந்து நிற்கிது. இதில் ஒரு பெரிய பாலை மரம் ஒன்று நிற்கிது பாருங்கள். நல்ல மரம். நீங்கள் இது கதவுகளுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறாங்க. கிளிநொச்சி மலையாளபுரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடம் இது. ஏனேன் வீதியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து இந்த கால் ஏக்கர் காணியை இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரித்து எடுத்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு பரப்புகளாக பிரிக்கல உங்களுக்கு வந்து 7.5 லட்சம் 7.5 லட்சம் தான் வரும். இரண்டு பரப்பு மொத்தம் 15 லட்சம் சொல்கிறார் கால் ஏக்கரும். நீங்கள் வந்து ரெண்டாக பிரித்து எடுக்கணும்னு சொன்னால் 7.5 லட்சம் 7.5 லட்சம் போட்டு இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவாக காணும். நீங்கள் ரெண்டு ரெண்டு பரப்பு உங்களுக்கு தாராளமாக ஒரு வீடு கட்டி இருக்கிறதுக்கு தாராளமாக காணும். காணி இல்லாதாக்கள், காசுகள் கையில் இல்லாதாக்கள் இந்த காணி எடுத்து நீங்கள் வந்து நல்லபடியாக வீடு கட்ட கூடிய மாதிரியான ஒரு விலையாக தான் இருக்குது. கிளிநொச்சி யூனிவர்சிட்டி கார்மெண்ட்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பிரதேசங்களில் கூடுதலாக வந்து இந்த யூனிவர்சிட்டி கார்மெண்ட்ஸ் பிள்ளைகள் வந்து வாடகைக்கு தான் வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது, நல்ல தண்ணியோட பாருங்க. கிணறை கொஞ்சம் நீங்கள் உயர்த்தி கட்டணும். ஆனால் நல்ல தண்ணி, இது வந்து உப்பு தண்ணி எல்லாம் இல்லை, நல்ல தண்ணி. கரண்ட் வசதி இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு டாய்லெட்டும் இருக்குது பாருங்க. டாய்லெட் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி எல்லாம் வந்து இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் வந்து 15 லட்சம் ரூபா சொல்கிறார். நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பை வந்து ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.